ஒரு 10%, 10% கூட நிறைவேற்றாமல் பொய் வாக்குறுதி கொடுத்து, பொய்யான தகவலை கொடுத்து ஆட்சி கட்டிலே அவர்கள் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகுதியின் எம்எல்ஏ கருணாநிதியின் பேரன், மு.க. ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலின். அவர் முதன் முதலிலே நீட் தேர்வை ஒழித்து விடுவோம், நீட் தேர்வை ரத்து செய்து விடுவோம் என்று அந்த ரகசியம் உதயநிதிக்கு மட்டும்தான் தெரியுமா? அந்த ரகசியம் அது என்ன ரகசியம் சொல்லி இதுவரையிலும் 4.75 வருஷம் ஆயிடுச்சு, இதுவரையிலும் சொல்லல. இந்த மாதிரி அந்த புழுகு புழுகி மாணவர்களையும் மாணவிகளையும் ஏமாற்றி இன்றைக்கு முதல் பொய், அது ஒரு பொய். அது மட்டுமல்ல, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், இப்படி அனைத்து அரசு ஊழியர்களையும் பர்மனன்ட் செய்கிறேன், நிரந்தரம் செய்கிறேன் என்று, ஊதிய உயர்வு தருகிறேன் என்று இன்று வரை ஊதிய உயர்வும் இல்லை, அவர்களை நிரந்தரம் செய்யவில்லை. தூய்மை பணியாளர்களாகிய ரிப்பன் பில்டிங் சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் 13 நாட்கள் போராடி உட்கார்ந்தார்கள். உடனே இங்கே இவர் எதுவும் பேசவில்லை. சேகர் பாபு வந்தார். அந்த மேயர் பேர் என்னப்பா?
ரேஷன் கார்டு உள்ளவங்களுக்கெல்லாம் 1000 ரூபான்னு சொன்னேன். நீ எப்போ கொடுத்த? 3 வருஷம் பொறுத்து, அதுவும் தகுதி உள்ளவருக்கு தான் தருவாங்க. நீ ஏன் அது மாதிரி சொன்ன, ரேஷன் கார்டு உள்ளவங்களுக்கெல்லாம் 1000 ரூபான்னு? ஆ? உன் ஆட்சியில் எங்க பாரு கஞ்சா. நான் கூட டூ வீலரில் போகும்போது பயமாக இருப்பான். எவன் வந்து அவன் கஞ்சாக்காரனே இடிச்சுட்டு நான் அவனே சண்டை வலிக்கிறான். ஆ? நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பாருங்க. இவர் என்ன செய்கிறாரு? இந்த பொங்கலுக்கு கொடுத்தாருப்பா 3000 ரூபாய். போன பொங்கலுக்கு கரும்பு நட்ட வச்சார். அதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு கரும்பு நட்ட வச்சார். ஏன் இந்த பொங்கலுக்கு கொடுத்த? ஓட்டை அமுக்கின்னு போகிறது. ஜனங்களை ஏமாற்றி ஓட்டை அமுக்கின்னு போடலாம், திரும்ப வந்து உட்காந்துடலாம்னு பார்க்குறேன். யோ, உங்க குடும்பமே டுபாக்கூர் குடும்பம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு ஒருத்தர் இல்லைன்னா உங்க அப்பையே முதலமைச்சர் ஆகி முடியாதியா? நீ வந்து எங்க பார்த்தாலும் கருணாநிதி சிலை, கருணாநிதி சிலை வைக்கிற. யார் பணத்தில் வைக்கிற? உங்க அப்பா வீட்டு துட்டுல வைக்கிற? கவர்மெண்ட் பணத்தில் வைக்கிற.
நீ வந்து என்ன பண்ற? இப்போ 3000 ரூபாய் எனக்கு கொடுத்தாங்க பொங்கலுக்கு, அதுல 30 ரூபா வட்டி எனக்கு. ஒவ்வொரு பெண்களுக்கும் எல்லாருக்கும் 3000 ரூபாய்க்கு 30 ரூபா வட்டி உலக பேங்க்ல வாங்கினாரு கடன். ஏன் நீ 2 லட்சம் அச்சின்னு போன 5 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. ஒன்றில் எடப்பாடி ஆட்சியில் நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். எடப்பாடி ஆட்சி 4 வருஷம் செஞ்சாங்க. ஒரு வருஷம் 10 நாளில் போகுது, 15 நாளில் போகுது ஆட்சி, 20 நாளில் போகுது. ஸ்டாலின் ஒரு பக்கம் பயணத்தாரு, இன்னொருத்தர் சொல்லிட்டு தான் இருந்தார். ஆனால் அதுவே ஒரு வருஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கஜா புயல், இன்னொரு புயல் வந்துச்சு. புயல் வந்து அந்த ஒரு வருஷத்தில் அந்த இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 2.5 வருஷத்துல 2 வருஷம் கொரோனா. கவர்மெண்ட் சர்வெண்டெல்லாம் வேலைக்கே போகிறதில்ல. ஏன்னா அவங்க போனால் கும்பல் இருந்தால் கொரோனா வந்துருமா, அதுக்காகவே போகல. ஆனால் அத்தனை பேருக்கும் சம்பளம் கொடுத்தாரு, அவரை காசு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, அப்போ பொங்கல் கொரோனா டைம்ல பொங்கல் வந்துச்சுங்க. கல்லாவில் பணம் கிடையாது. பணம் இல்லாத போது கூட 2500 ரூபாய் கொடுத்தாரு. நம்முடைய எடப்பாடியார் 2500 ரூபாய் கொடுத்தாரு. அதே வாய் அப்போ இந்த ஸ்டாலின் என்ன சொன்னாரு? 5000 ரூபாய் கொடுக்குறது தானே, என்ன 2500 ரூபாய் கொடுக்குறேன்னு கேட்டியா இல்லையா? அப்ப நீ ஆட்சி வந்து கொடுத்தியா? ஒண்ணுமே புரியல. இப்படிதான் இந்த கட்சியே திமுக கட்சியே துபாகூர் கட்சி. அப்பல இருந்து தாத்தாவுக்கு ஒருத்தன் சின்ன பையன் வந்துக்கிறான், நீங்க ஜெயிச்சு அப்பப்போ மிக்சி குத்துறாரு, அப்பப்போ அரிசி அரிசி எதெல்லாம் அரைக்கிறது, விலைவாசி கொஞ்சம் கொஞ்சமா ஏறி போச்சு. வீட்டு வரி மூணு பங்கு, வீட்டு வரி 3 பங்கு ஏற்றிட்டார். எடப்பாடி ஆட்சியில எதுவுமே வரி ஏற்றல. அவர் வந்து லேப்டாப் கொடுத்தாருங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாரு, என்ன ஸ்கூல் பசங்களுக்கு சைக்கிள் கொடுத்தாரு, புக்கு கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. ஆனா இந்த கொரோனா டைம்ல அதெல்லாம் கொடுத்தாரு. ஆனா இவர் வந்து என்ன பண்ணாரு? எல்லாத்தையும் நிறுத்திட்டாரு. மிக்சி நிறுத்திட்டாரு, கிரைண்டர் நிறுத்திட்டாரு, லேப்டாப் நிறுத்திட்டாரு, தாலி தங்கம் எல்லாத்தையும் நிறுத்திட்டாரு. ஆனா வரி போடாமே அவர் கொடுத்தாரு. நீ என்ன பண்ண? பயங்கரமா வரி போட்ட.
ரெட்டையில ஜெயித்தே தீரணும். நேற்று ஆரம்பிச்சாச்சு அண்ணா ஆதியார். இந்த பேனரை பார்த்தா தெரியும் உங்க எல்லாருக்கும். பேனரை பார்த்தா தெரியும் என்ன ஆட்சியா நடக்குது. எங்க பார்த்தாலும் நேத்து பாரு, நேத்து பாரு, இன்னைக்கு பாரு, பேப்பரை திறந்தாலே கொலை கொள்ளை கற்பழிப்பு. என்னையா இது? எங்க போய் சொல்றது? எங்க போயா சொல்றது இந்த குறைய? கட்சியை நடத்துற மாதிரி ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே மேல் நின்ற மாதிரி ஆயிடுச்சு. கருணாநிதி ஆட்சியிலே பரவாயில்ல ஆயிடுச்சு. மு.க. ஸ்டாலின் ஆட்சியில எங்க பார்த்தாலும் வன்முறை கலாச்சாரங்கள் தலைவிரித்தாடுகிறது. காவல்துறையை கையில வைத்துக் கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்களே, அடக்க முடியலன்னா வெளியே போயிடு, நாங்க பாத்துக்கிறோம். ஐயா எடப்பாடியார் அழகா சொன்னாரு, ஐயா எடப்பாடியார் அழகா சொன்னாரு. உங்க ஐயா 2000 தரேன்னு சொன்ன உடனே இவன் சொல்றான், 1000 ரூபாய் தரதையே குறை சொன்னாங்க, எப்படி தர முடியும்? இவர் 2000 ரூபாய் தரேன்றாரு, எப்படி? உனக்கு கொடுக்கிற திட்டம், நீ பேசுற திட்டம் ஒண்ணு, செயல்படுத்துற திட்டம் ஒண்ணு, உன்னால தர முடியாது. ஆனா எங்க எடப்பாடியார் 2000-த்தை கண்டிப்பா தருவாரு. ஏன்னா நீ அடிக்கிற பணம் எல்லாம் கஜானால போகுதுப்பா, உங்க கஜானால போகுது. அங்க எடப்பாடியார் ஒன் மேன் ஆர்மி, அம்மா மாறி, புரட்சி தலைவி மாறி, புரட்சி தலைவர் மாறி அண்ணன் எடப்பாடியார். அங்க அப்படியா? ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர், ஸ்டாலின் மருமகன் சபரீசன் ஒரு முதலமைச்சர், ஸ்டாலின் பையன் குட்டி சவராக்கி கொண்டிருக்கும் இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியை குட்டி சவராக்கி கொண்டிருக்கும் உதவாக்கரை உதயநிதி ஒரு முதலமைச்சர், எத்தனை முதல் கனிமொழி முதலமைச்சர். அடிக்கிற கொள்ளையை பங்கு போட்டுன்னு இருந்தா எவன் நாட்டு மக்கள் எப்படி நல்லா இருக்க முடியும்? கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்களா? என்ன பண்ற? இந்த 4.5 வருடங்களாக நாட்டு மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்ததை தவிர நீ செய்த ஒரு நல்ல காரியத்தை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. கேட்டா நான் பஸ்ஸை விட்டேன்ற, பஸ்ஸை விட்டேன்ற, பஸ்ஸை விட்டேன்ற. ஒரு ஒரு பஸ்ஸை விட்டது எவ்வளவு கொள்ளடிக்கிறான் தெரியுமா? மக்களுக்கு தெரியாது, மக்களுக்கு தெரியாது. காரணம், ஸ்டாலின் அவர்கள் அத்தனை மீடியாவையும் கையில் வச்சிருக்காப்புல, அத்தனை பத்திரிகையில கையில் வச்சிருக்காப்புல. சேப்பாக்கம் தொகுதியில் 40-50 வருஷமா எம்எல்ஏவா இருக்கிறீங்க திமுக. 91ல இருந்து 96 வரைக்கும், 91ல இருந்து 96 வரைக்கும் காங்கிரஸ் நம்ம தெருவில் எம்எல்ஏ ஆனாங்க. அதுக்கப்புறம் இந்த தொகுதி எம்எல்ஏ சீட்டு நம்ம ஜெயிக்கவே சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில பதர் ஜெயிச்சாங்க, முகமது ஆசிப் ஜெயிச்சாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் முன்னாடி வந்ததும் பின்னாடி வந்த எல்லா தேர்தலையும் திமுக தான் ஜெயிக்குது. ஏன்னா இங்க என்னடா சேப்பாக்கத்துல தேனாரம் பாலாரமா ஓடுது, தேனாரம் பாலாரமா ஓடுது, எங்கு பார்த்தாலும் குப்பை கூடங்கள். கேட்கறதுக்கு நாதி இல்லை, எந்த பத்திரிகையும் ஒழுங்கா எழுதுறது இல்லை. இதான உண்மை. கேட்கறதுக்கு நாதி இல்லை, எந்த பத்திரிகையும் எழுதல. எடப்பாடியார் மட்டும் ஆட்சி கட்டிலே அமர்ந்தால் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணிக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இப்படிப்பட்ட
உரிமை குரல் கொடுத்து உலகம் போற்றுகின்ற விதத்தில் உழைப்பாலே உயர்ந்த உத்தம தலைவர். இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத மாணிக்க தலைவர், பொன்மன செம்மல், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தீந்தமிழ் நாட்டில் தீர்ப்பு முனை தந்த தீர்க்கதரிசி, தீந்தமிழ் நாட்டில் தீர்ப்பு முனை தந்த தீர்க்கதரிசி, பெண் இனத்திற்கே பெருமை சேர்த்த பெண் அரசி, தாய்க்குலத்தின் பொன்விளக்கு, இந்திய திருநாட்டின் ஒளிவிளக்கு, ஏழை எளிய மக்களெல்லாம் போற்றி வணங்குகின்ற மங்கா புகழ் விளக்கு, நாங்கள் நித்தம் வழங்குகின்ற எங்கள் குலவிளக்கு, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்து வங்க கடலைகள் தாளாட்ட சந்தன பேழைகளை தூள் கொள்கிற எங்கள் தங்க தலைவியார் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களை வணங்கி தமிழர் திருநாளாம் தை திருநாளை கொண்டாட ரூபாய் 2500 வாரி கொடுத்த வள்ளல் குடி மராமத்து நாயகன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தமிழகத்தை நாளை ஆள போகின்ற முதல்வர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க விடியல் தருகிறேன் விடியல் தருகிறேன் என்று சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றி இன்றைக்கு அமைதி பூங்காவாக இருந்த தமிழகத்தை கொலை நகரமாக கொள்ளை நகரமாக போதை மாநிலமாக மாற்றி காட்டியிருக்கின்ற விடியா திமுக அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் திருமுனை பிரச்சார கூட்டத்தை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கிற வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல்மிக்க செயலாளர் அருமையன் ஆனந்தன் அவர்களே, நல்ல நிகழ்வில் வருகை தந்து சிறப்பு செய்திருக்கிற அருமையன் சங்கர் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, முருகன் அவர்களே, பார்த்தசாரதி அவர்களே, செல்வ வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை மக்கள் திலக மன்னாதி மன்னன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை என வாழுகிற கழகத்தினுடைய தொண்டர்களை, பாதுகாப்பு தந்திருக்கிற காவல்துறை நண்பர்களை, வருகை தந்திருக்கிற ஊடகத்தினுடைய ஊடக பெருமக்களை, உங்கள் அத்தனை பேரையும் வருக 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 என அன்போடு வரவேற்று என்ன பேசுகிறான் ஏது பேசுகிறான் என்று சொல்லி சந்த முந்தை மூளை முடுக்கலிருந்து ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கின்ற திமுகவை சார்ந்திருக்கிற உளுந்த மறுப்புகளை உங்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை சொல்லி, எதற்கு இந்த கூட்டம்னா 2021 தேர்தல். அந்த தேர்தல் வந்தப்ப பார்த்தா இன்னைக்கு என்ன செய்யறானோ அதை அன்னைக்கு செஞ்சான். இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்து செய்யறான், அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்து செஞ்சான். என்னன்னா இந்த மாதிரி ஒரு மேடையை போட்டான். மேடையை போட்டு ஒரு பெட்டியை கொண்டு வந்து மேடைக்கு நடுவுல வச்சான். நடுவுல வச்சு ஒரு பாட்டை போட்டான். என்னடா பாட்டுன்னு கேட்டா, ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு, இதுதான் மக்களோட முடிவுன்னு ஒரு பாட்டை போட்டு தமிழ்நாட்டை நாசமாக்கினான். பெட்டியை வச்சுட்டு சொன்னா, அக்கா வாங்க, அண்ணே வாங்க, தம்பி வாங்க, தங்கச்சி வாங்க, உங்க குறைய பூரா மனுவா எழுதி இந்த பெட்டிக்குள்ள போடுங்க. பெட்டிக்குள்ள போட்டா பெட்டி சாவி என்கிட்ட இருக்கும், நானே பூட்டுவேன். பூட்டுனா சாவிய அண்ணா கையில போட்டு நல்லா கட்டி இருப்பேன். கட்டுனா நூற்றுக்கு வந்த 100வது நாள் அண்ணா கையில இருக்கிற சாவி எடுத்து பெட்டியை திறப்பேன். திறந்தா ஒவ்வொரு மனுவா எடுப்பேன், எடுத்தா படிப்பேன், படிச்சா நிறுத்தமா நிறுத்துவேன், நிறுத்துனா ஒரே கிளியா கிழிக்கிறேன்னு சொல்லி 4.75 வருஷம் ஆச்சு. சண்டால பாவி, நீ வச்ச பெட்டி எங்கடா? மக்கள் எழுதி போட்ட குறை எங்கடா? என்னடா செஞ்சிருக்க? நாட்டு மக்களை ஏமாற்றி இருக்கின்ற இந்த கேடுகட்ட திமுக அரசை கண்டித்துதான் இந்த திருமண பிரச்சார கூட்டம். சொல்றாரு, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன், அப்ப ஆட்சியில தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்னு விளம்பரம் கொடுக்கிறேன். நான் கேட்கிறேன், விளம்பரம் கொடுத்தா போதாது. இன்னைக்கு பத்திரிகை செய்தி, பத்திரிகை திருப்பி பார்த்தா பாவம்டா, பீகார்ல இருந்து பஞ்சம் ஒழிப்பதற்காக தமிழ்நாட்டுடைய தலைநகர் சென்னைக்கு வந்திருக்கின்ற ஒரு குடும்பம், ஒரு குடும்பம், கணவன் மனைவி, 2 வயது குழந்தை, அந்த குழந்தை உட்பட இன்றைக்கு கேடுகட்ட திமுக ஆட்சியில காம வெறிக்காக பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் உங்களுடைய திராவிட மாடலா? எண்ணி பார்க்க வேண்டாமா? பீகார்ல தலைகுனிஞ்சு நிற்குது இன்றைக்கு தமிழ்நாடு. எதற்கு சொல்றோம் என்று சொன்னா, நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு கேடுகட்ட ஆட்சி தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா என்ன தெரியுமா செஞ்சிருக்கான்? புதுசா பார்த்தா இப்போ ஒரு ஃபார்ம் கொடுத்திருக்கான். இப்போ ஒரு ஃபார்ம் வீடு கூட டிஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஃபார்ம் என்னடா போட்டிருக்குன்னு பார்த்தா, ஃபார்ம்ல அழகா 2021 தேர்தலில் கொடுத்தா பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன வேணும் வாங்க நாங்க செஞ்சு தரோம் செஞ்சு தரோம் சொல்லி உங்களை ஏமாத்தின மாதிரி ஒரு ஃபார்மை கொடுக்குறான். அந்த ஃபார்மை கொடுத்துட்டு என்ன தெரியுமா சொல்றான்? உங்கள் கனவை சொல்லுங்க, உங்க குறைய சொல்லுங்கன்னா. நான் கேட்கின்ற சாமானியன் இருக்கிற ரிக்ஷால போகக்கூடிய தொழிலாளி, ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடிய தொழிலாளி, ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரி இன்னைக்கு வாடகை வீட்டுல வசிக்கிறான், கரண்ட் பில் கட்ட முடியாம தவிக்கிறான். இன்னைக்கு அதை குறையை உன்னால் நிறைவேற்ற செய்ய முடியுமா? முடியாது. என்ன செஞ்சிருக்க, என்ன செஞ்சு கிழிச்சிருக்கேன்னா பதில் சொல்றாங்கன்னா சொல்ல மாட்டேன்றான். நாடு இன்னைக்கு நாசமா போய் கிடக்கு. அது மாத்திரம் கிடையாது, இன்னைக்கு இந்த சென்னையில இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை மந்திரி பேர் என்னன்னா மாசு. அவருக்கு மாரத்தான் தான் ஓட தெரியுமே தவிர சுகாதாரத்துறையை பத்தி எதுவுமே தெரியாது. அந்த மாசு என்ன செஞ்சிருக்கு தெரியுமா? சுகாதாரத்துறையில் பெரிய சாதனை. அண்ணே, தாஸ் படம் பார்த்திருக்கீங்களா? தாஸ் படத்துல ஜெயம் ரவி ஹீரோவா இருப்பான். அதுல நம்மால் வடிவேல் நடிச்சிருப்பான். அதுல பார்த்தா ஒரு டீ கடையில உட்கார்ந்து நல்லா வெள்ளை வேட்டி சட்டை கட்டி முரட்டு மீசை வச்சு அண்ணன் உட்கார்ந்து இருப்பாரு. உட்கார்ந்து இருக்கிற அண்ணன் கிட்ட ஒரு 10 வயசு பையன் வேகமா குடு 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 குடுன்னு ஓடி வருவான். ஓடி வந்து, டேய் தடி பையனே, டேய் தடியா, டேய் மீசக்காரா, டேய் வெள்ளை வேட்டி சட்டை இருக்கே, எதுக்குடா வாடா வாடான்னுவான். நம்மால் வடிவேல் வந்து, எப்பா அண்ணே ஒரு டீ குடுன்னு பக்கத்துல உட்கார்ந்து ஏண்டா இவ்வளவு பேச்சு பேசுறானே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சோறும் இல்லையான்னு பையன் கையில கொடுத்துட்டு குடு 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 குடுன்னு சின்ன பிள்ளை விரட்டி ஓடுவான். எதுக்குடா விரட்டி ஓடலான்னு பார்த்தா பாதி தூரம் ஓடனே டிங் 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 அந்த பையன் டான்ஸை போட்டு திருப்பி ஓடுவான். ஓடி என்னடா செய்யறன்னு பார்த்தா டெம்போவை திறந்து வேணுக்குள்ள ஏறுவான். எதுல ஏறுவான்? டெம்போவை திறந்து வேணுக்குள்ள ஏறுவான். நம்மால் வடிவேல ஏறினதுக்கு அப்புறம் பார்த்தா உள்ள இருக்கிற தூக்கி போட்டு வடிவேல அமுக்கிட்டுவான். அமுக்கிட்டு சொல்லுவான் சின்ன பையன், அண்ணே ஆளை கூட்டு வந்துட்டேன், ஐட்டத்தை நீ எடு, பணத்தை எனக்கு கொடுத்துருவான். என்னடான்னு புரியாது. அப்புறம் தான் சொல்லுவான், எதுக்கு கூட்டு வந்திருக்கான் தெரியாதா? உன் கிட்னி எடுக்கிறதுக்கு கூட்டு வந்திருக்கான்னு. நம்மால் வடிவேலு சொல்லுவான், தமிழ்நாட்டுல சட்னிக்கு தாண்டா ஃபேமஸ், சாதி நாத்தியில கிட்னிக்குமா ஃபேமஸ்ன்னு படத்துல தாண்டா சண்டால பாவிகளா கிட்னியை எடுக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டுல திமுக வச்சிருக்கிற ஆஸ்பத்திரியில மருத்துவத்துக்கு போனா வறுமையை பயன்படுத்தி கிட்னி திருடுகிற ஒரு கேடுகெட்ட ஆட்சி இந்த திமுக ஆட்சி என்பதை இங்க இருக்கக்கூடிய வாக்காளர் பெரியவர்கள் எண்ணி பார்க்கிறான்.
இருக்கின்ற புரட்சி தமிழர் கழகத்தின் பொதுச் செயலாளர் வருங்கால தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய மேலான ஆணையின்படி நடைபெறுகின்ற இந்த தெருமுனை கூட்டத்தின் தலைவர் ஆற்றல் மிக்க வட்டக்கழக செயலாளர் ஆனந்தன் அவர்களே, முன்னிலை வகித்திடும் பகுதி கழக செயலாளர் அன்பிற்குரிய இளவல் மணிகண்டன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னர் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் மிக்க தலைமை கழக பேச்சாளர் அன்பு சகோதரர் பாவலர் ராமச்சந்திரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள மாவட்ட, பகுதி, வட்ட கழக மற்றும் சார்பு அமைப்புகளின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை சாதாரண விவசாயியும் இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை வழிநடத்த முடியும் என்பதற்கு ஒரு உதாரணமாக ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்த விவசாயி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கிளைக்கழக செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலாளராக, அமைப்பு செயலாளராக, கொள்கை பரப்பு செயலாளராக, தலைமை நிலைய செயலாளராக இப்படி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கின்றார். ஆனா இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் புழுகு மூட்டை உதயநிதி அப்படி கிடையாது. இது பிராய்லர் சிக்கன். அதாவது இது ஒரு வாரிசு அரசியல் நடத்துகின்ற ஒரு திமுக. பொய் பித்தலாட்டங்களை பேசியே பழக்கப்பட்டு ஆட்சியிலே எல்லா வித கில்லுமொழிகளையும் செய்து ஆட்சியை பிடிப்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசுவது, எதை வேண்டுமானாலும் செய்வது என்பதற்கு உதாரணமான ஒரு கேடு கெட்ட குடும்பம் என்றால் அது கோபாலபுரத்து குடும்பம் தான். இந்த உதயநிதி ஸ்டாலின் தந்தை மு க ஸ்டாலின் கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு உதயநிதி, உதயநிதி கருணாநிதிக்கு பிறகு மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதி ஸ்டாலின். இந்த தமிழகம் என்ன இவங்களுக்கு பட்டா போட்டு வச்சிருக்குதா? இந்த உதயநிதி ஸ்டாலினும் அவன் மச்சான் சபரீசனும் ஆட்சிக்கு வந்த 1.5 ஆண்டு காலத்திலே 30,000 கோடி ரூபாயை கொள்ளையடித்து விட்டார்கள் என்று பகிரங்கமாக கூறியது வேறு யாரும் அல்ல, அந்த கட்சியிலே அந்த ஆட்சியிலே நிதியமைச்சராக இருக்கின்ற PTR Thiagarajan அவர்கள். அது வரைக்கும் என்ன பதில் சொன்னீங்க? ஒன்னும் உங்களால பதில் சொல்ல முடியாது. உதயநிதி சட்டமன்ற உறுப்பினரான பிறகு ஒவ்வொரு கக்கூசா போய் பார்த்தாங்க. ஆஹா, தூய்மையா வச்சுக்கணுன்றதுக்காக உதயநிதி இப்படி செய்கிறாரு அப்படின்னு நம்ம நினைச்சா, கடைசியா தன் மனைவி கிருத்திகா உதயநிதியை வச்சு ஒரு NGO மாதிரி ஒரு அமைப்பை வச்சு கக்கூஸ் ப்ராஜெக்ட், பேரே கக்கூஸ் ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட் மூலம் ஒரு கக்கூசுக்கு ஒரு நாளைக்கு 550 ரூபாய் அவர்கள் அரசாங்கத்திடம் கார்பரேஷன் இருந்து வர்றாங்க. அந்த கக்கூசை கிளீனா வச்சிருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு கக்கூசுக்கு 550 ரூபான்னு 1000 கோடி ரூபாய் ஊழல் செய்த ஒரு துணை முதலமைச்சர் இந்த உதயநிதி ஸ்டாலின்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஆ okay okay okay. ஆ okay. ஆ ஓகேண்ணா.